நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக கடந்த காணொளிகளின் வாயிலாக நாம் எதிர்பார்த்திருந்ததை போன்றே 13/5/2025, அதாவது மே மாதம் 13ஆம் தேதி 2025ஆம் ஆண்டில் இருக்கக்கூடிய இந்த நாளில் தற்பொழுது தற்சமயம் தமிழக மேற்கு மாவட்டங்களில் மழை மேகங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல் வடமேற்கு உள் மாவட்டங்களின் சில இடங்களிலும் மழை மேகங்கள் திரளாக பதிவாக தொடங்கி இருப்பதையும் உறுதிப்படுத்த இயல்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி அருகில் அச்சமங்கலம் என்கிற பகுதியில் சற்று வலுவான மழை மேகங்களானது தென்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல தமிழக உட்பகுதிகளில் கூட நம்மால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் லாடாபுரம், செட்டிக்குளம், சிறுவாச்சூர் அருகிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இது பெரம்பலூருக்கு மிக மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி என்பது மிகவும் சிறப்புக்குரிய ஒரு விஷயம். துறையூர், பெரம்பலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து கொடைக்கானலுக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. இவைகள் மட்டுமல்லாது நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகள் அவைகளுக்கெல்லாம் இந்த காலத்துல இந்த மாதிரியான நிலையில மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இதற்கு முந்தைய காணொலிகளிலேயே நம்ம நிறையவே இது தொடர்பாக டிஸ்கஸ் செய்திருக்கிறோம். கோத்தகிரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்கள்ல மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல அந்தியூர் மற்றும் சத்தியமங்கலத்திற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைக்கு வடக்கே இருக்கக்கூடிய மலைப்பாங்கான இடங்கள்லையும் திரளான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நேற்றைய தினமும் அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்கள்ல மழை பதிவானதாக அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் எனக்கு தெரியப்படுத்தி இருந்தாங்க. அந்த நேரத்தில் நான் நிகழ்நேர தகவல்களையும் பகிர்ந்திருந்தேன். இவை போக வால்பாறைக்கு நெருக்கத்தில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வால்பாறைக்கு தெற்கே இருக்கக்கூடிய கேரள மாநில பகுதியான மலக்கப்பாரா, குட்டம்புலா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் உக்கிரமான மழை மேகங்களும் சில இடங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் பந்திப்பூர் அருகில மழை மேகங்கள் இருக்கு. பெங்களூர் மாநகரம் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. பெங்களூரு மற்றும் ஹோஸ்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்களானது திரண்டு காணப்படுகிறது. ஸோ ஹோசூர், பெங்களூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கு. நீங்கள் ஒருவேளை இப்போ பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில், பெங்களூர் மற்றும் ஹோஸ்கோட் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்க.
அதே போல தான் கிருஷ்ணகிரி சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன். பெரம்பலூர் துறையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நான் வந்து சொல்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் எங்கெங்கே மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, கேரளாவில் நிச்சயமாக பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம குடகு மலை இருக்குது இல்லையா, அங்கேயும் அன்று மழையானது பதிவாகும். சரி, தமிழகத்தினுடைய நிலவரத்தை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, அடுத்த 24 மணி நேரத்தில் தெற்கு கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழைக்கான அமைப்புகளும் வாய்ப்புகளும் இருக்கு. குடியூர், குண்டூல்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை வந்து பதிவாகலாம். சிக்கலஹள்ளி மற்றும் ஆசனூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், தாளவாடி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. அதே போல நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். உதகமண்டலம் மற்றும் கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில திடீரென சில இடங்கள்ல வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில நிமிட மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழைக்கான அமைப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. வாழை விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் தொடர்பாக என்னிடம் சில தகவல்களை அந்த பகுதிகளில், குறிப்பாக மேற்கு உள் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து எனக்கு வந்து தெரிவிச்சிருந்தார். இந்த மாதிரி காற்று கீத்து கொஞ்சம் வேகமாக அடிக்குமா அப்படிங்கிற மாதிரி. அதற்கான சாத்தியக்கூறுகள் இன்றும் இருக்கிறது, அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்கள் மேற்கு உள் மாவட்டங்களில் சூறைக்காற்று வீசுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளையும் உள்ளடக்கியதாக தான் இருக்கும். எந்த இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதோ அந்த மழை வருவதற்கு முன்பு அங்கே சூறைக்காற்று இருக்கும். இது வந்து உங்களுக்கு தெரிந்தது தான். இல்லை மழை மேகங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட பலத்த காற்றெல்லாம் வீசும். திருப்பூர் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். இப்போ நம்பியூர் மாதிரியான இடங்களுக்கெல்லாம் இது வந்து அட்வான்டேஜ் நிறைந்த ஒரு நிலை தான். ஆசனூர், நம்பியூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தொட்டாம்பாளையம் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், பவானிசாகர் அணை நீர்பிடிப்பு பகுதிகள், அங்கெல்லாம் கூட நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். அன்னூர் அருகில் கூட சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. It depends, ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். திண்டுக்கல் மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். கொடைக்கானலுக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. மூணார், முட்டம் மாதிரியான கேரள மாநில பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். ரன்னிவான பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. திண்டுக்கல் மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதற்கான அமைப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஏன்னா திண்டுக்கல் மாநகரில் நேற்று முன்தினம்னு நினைக்கிறேன், மணிக்கு அதிகபட்சமாக 50 கிலோமீட்டர்களுக்கும் அதிகமான அளவில் காற்று அந்த ஒரு காற்றின் வேகம் இருந்ததாக நமக்கு தகவல்கள் அதிகாரபூர்வமாகவே கிடைக்க வந்திருக்கிறது. அப்போ திடீர்னு அந்த இடத்துல அதுக்கு அருகில் ஒரு கன்வெக்ஷன் ஸ்டார்ம் வந்து ஃபார்ம் ஆகும்போது இந்த மாதிரியான காற்றின் வேகத்தை நம்ம வந்து எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அது ஒரு நகர பகுதிங்கிறதுனால பிரச்சனை கிடையாது. இப்போ ஒருவேளை ஒரு கிராம பகுதியில் வாழை விவசாயத்திற்காக அவங்க செய்து கிட்டத்தட்ட அறுவடை பணிகளுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த அளவிற்கு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் வேகத்துலலாம் காற்று வீசுனுச்சுனாக்கா அது வந்து ரொம்ப சாதகமான நிலையாங்கிறது நம்மளால வந்து சொல்ல முடியாது. பட் நான் சொல்ல வர்றது there is a possibility அப்படிங்கிறது தான். இப்போ ஈரோடு மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஈரோடு அந்தியூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகலாம். திருப்பூர் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் கண்டிஷன்ஸ் நல்லா இருக்கு, மழை பதிவாகுதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கரூர் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. இப்போ வட உள் மாவட்ட பகுதிகளில், வடமேற்கு உள் மாவட்டங்களில், மேற்கு உள் மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களில் மழை பதிவாக போகுதுங்கிறது கிட்டத்தட்ட உறுதியான விஷயம். இப்போ தென் மாவட்டத்தில் கேரளாவில் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆனிச்சுன்னா ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகளும் பலனடையும். அந்த வகையில் பார்த்தோம்னா ராஜபாளையம், அது வந்து விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி. ஸோ மதுரை ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் இன்றைக்கி மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாதிரியும் அப்படி தான் காட்டுது. பட் இன்றைக்கி பதிவாகலைன்னா நாளைக்கு வந்து பதிவாகும். அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. பேரையூர் அருகில், சாத்தூர், அருப்புக்கோட்டை, கோவில்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். It depends, அந்த அமைப்பை பொறுத்தது, அந்த சூழலை பொறுத்தது. நம்ம அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்துகிறோம். அதில் மாற்றங்களே கிடையாது. ஆல்ரெடி மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் பெங்களூரு மற்றும் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பல்வேறு இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். கோலாரில் மழை பதிவாகும். ஸோ வேலூர்லேயும் நம்ம வந்து, அதாவது வேலூர் மாவட்டத்திலும் சித்தூர் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்களிலும் சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். அது இன்னைக்கு பதிவாகலைன்னா நாளைக்கு வந்து பதிவாகும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நாளைக்கு கண்டிஷன் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக தான் இருக்கும். ஸோ நாளைக்கும் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் என்பது தமிழகத்தில் இன்னுமே அதிகரிப்பதற்கான அனைத்து நிலைகளும் தான் தற்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் 3:25 மணி ஆகிறது. இன்றைக்கு தேதியை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ மழை அளவுகள் பட்டியலை உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். தற்பொழுது நமக்கு கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகள் பட்டியலின் வாயிலாக தெரிய வந்திருக்கக்கூடிய தகவல்கள் என்னவென்றால், கடந்த 24 மணி நேரத்தில் சோலையார் அணை, இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடம், அங்கே 68 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அதே மாதிரி வால்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் தான் சின்கோனா, அங்கே 60 மில்லிமீட்டர். ஆண்டிப்பட்டி மதுரை மாவட்டம், அங்கே வந்து 54 மில்லிமீட்டர். அதுக்கப்புறம் மரண்ட அள்ளி, இப்படி தான் சொல்லியிருந்தார் ஒரு நண்பர் கமெண்ட் செக்ஷனில். ஸோ மரண்ட அள்ளி இது வந்து தருமபுரி மாவட்டம் 45 மில்லிமீட்டர். கெட்டி நீலகிரி மாவட்டம் 45 மில்லிமீட்டர். அன்னூர் கோயம்புத்தூர் மாவட்டம் 43 மில்லிமீட்டர். திருவாலங்காடு திருவள்ளூர் மாவட்டம் 32 மில்லிமீட்டர். நேற்றைய நிகழ்நேர தகவல்களில் திருவாலங்காடு பகுதியில் பதிவாகி கொண்டிருந்த அந்த மழை மையங்கள் தொடர்பாக சில விஷயங்களை உங்க கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். ஸோ அங்கே கண்டிப்பாக நல்லா மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். 32 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. பஞ்சப்பட்டி கரூர் மாவட்டம். ஸோ கரூர் மாவட்டத்தில் நேற்றைய மழையானது பதிவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 25 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருப்பதை நம்மளால் தெரிந்து வைத்துக் கொள்ள முடிகிறது. வாடிப்பட்டி மதுரை மாவட்டம் 25 மில்லிமீட்டர். சோழவந்தான் மதுரை மாவட்டம் 24 மில்லிமீட்டர். வால்பாறை கோயம்புத்தூர் மாவட்டம் 24 மில்லிமீட்டர். நேமூர் விழுப்புரம் மாவட்டம் 22 மில்லிமீட்டர். மேட்டூர் சேலம் மாவட்டம் 22 மில்லிமீட்டர். அவினாசி திருப்பூர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர். வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 21 மில்லிமீட்டர். தேன்கனிக்கோட்டை கிருஷ்ணகிரி மாவட்டம் 21 மில்லிமீட்டர். பேரையூர் மதுரை மாவட்டம் 20 மில்லிமீட்டர். செட்டிக்குளம் பெரம்பலூர் மாவட்டம் 18 மில்லிமீட்டர். நேற்றுமே அங்கே மழை பதிவாக இருக்குதுங்க. ஓசூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர். வடக்குத்து கடலூர் மாவட்டம் 18 மில்லிமீட்டர். அலக்கரை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர். கஞ்சனூர் விழுப்புரம் மாவட்டம் 16 மில்லிமீட்டர். நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர். அலர் எஸ்டேட்டில் 15 மில்லிமீட்டர். கோத்தகிரியில் 14 மில்லிமீட்டர். நம்ம சேலம் மாவட்டம் ஏற்காடில் 13 மில்லிமீட்டர். குன்னூரில் 13 மில்லிமீட்டர். பள்ளிப்பட்டு திருவள்ளூர் மாவட்டம் 12 மில்லிமீட்டர். விழுப்புரம் நகரப்பகுதி விழுப்புரம் மாவட்டம் 12 மில்லிமீட்டர். சண்முகாநதி தேனி மாவட்டம் 11 மில்லிமீட்டர். கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்டம் 11 மில்லிமீட்டர். பலவிடுதி கரூர் மாவட்டம் 11 மில்லிமீட்டர். இவை போக ஆனைமடுவு அணை, வானமாதேவி, பில்லூர் அணை, தாளவாடி, சாம்ராஜ் எஸ்டேட், மயிலம்பட்டி, KRP அணை என பல இடங்களில் கிட்டத்தட்ட 8 மில்லிமீட்டர் அளவு மழையும் 9 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. இது போக சூரப்பட்டு, திண்டுக்கல், கொடைக்கானல் என பல இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது. ஸோ நம்ம ரொம்ப டீப்பாக போக வேணாம். பட்டு இந்த அளவிற்கு மழை பதிவாகி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கி கொண்டு இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான கருத்துக்களை முன் வச்சிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். 5 கருத்துக்கள் இருக்கிறது. 5ற்கும் என்னுடைய விளக்கங்களை வழங்கிறேன். மதுரை மாவட்டம் ஏழுமலை அருகில் மா ஐயம்பட்டியில் நேற்று 6:30 மணி அளவில் லேசான மழை அப்படிங்கிறத நமக்கு RKS creation அவங்க வந்து தெரியப்படுத்திருக்கிறாங்க. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு.
இன்றும் மதுரையில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. எம்ஜி புதூர் பஞ்சாயத்து நன்றி நண்பரே சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வரக்கூடிய நாட்களில் மேற்கோள் மாவட்டங்களில் நிச்சயமாக மழையானது அங்குமிங்கமாக பதிவாகி கொண்டு தான் இருக்கும். ராமா சுப்பு, ஒரகடம் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னல் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது மாலை நேரத்தில் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா ரைன் இல்லையா, எப்போ தம்பின்னு கேட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், லாஸ்ட் வீடியோலேயும் உங்களுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கேன். மேபி 15 அந்த ரேஞ்சில் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நேரத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. இஸ்ரவேல் பரமானந்தம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கேரளா பத்தனம்திட்டையில் காலையில் மிதமான மழை பெய்ததுங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு நேற்று. ஸோ உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கும் நன்றி. தொடர்ந்து இணைந்திடுங்க, நம்மளுடைய பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்க. அவ்வளோதான், அந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலியில் என்னுடைய உச்சரிப்பில் சில மாறுதல்கள் உங்களுக்கு தெரியலாம். கொஞ்சம் நாக்கில் ஒரு புண்ணு மாதிரி, நாக்கை நல்லா கடிச்சிட்டேன், ஒரு 5-6 தடவை கடிச்சிட்டேன்னு சொல்லலாம். ஸோ அதனால் அந்த மாதிரி ஆயிட்டு என்னோடய ஸ்லாங்கு. பட்டு இதுதான், அது சரியான பிறகு அந்த பழைய அந்த ஸ்டைல் வந்து வந்துடும், அந்த ஸ்லாங் வந்து வந்துடும். அவ்வளோதான். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.